Hi, hello, welcome to Gowri's Home. இன்றைக்கி நம்ம முள்ளங்கி சட்னி தான் செய்ய போகிறோம். முள்ளங்கி சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். முள்ளங்கி சட்னி ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குதுன்னு அந்த சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போவே உங்களுக்கு வந்து அதனுடைய ரிசல்ட்டு தெரியும். அந்த உடம்பு டயர்டெல்லாம் போயிடும், நல்லா சுறுசுறுப்பாயிருவாங்க. இது வந்து அனுபவமான உண்மை. நீங்கள் வந்து அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன், எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதை வந்து கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். நீங்கள் கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கடலப்பருப்பு மட்டும் போட்டுக்கிறேன். உங்கள் தேவை தேவைக்கேற்ப எவ்வளோ போடணுமோ போட்டுக்கோங்க. போட்டு இதை கொஞ்சம் வறுத்து விடலாம். நாலு வரமிளகா போடுறேன், அதையும் வறுத்துக்கலாம். பூண்டு பல் ஒரு அஞ்சு, அதையும் வறுத்துக்கலாம். அடுத்தது நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு வெங்காயம், அதை போடுறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கி போடுறேன், அதையுமே வறுத்துக்கலாம், வதக்கிக்கலாம். முள்ளங்கி வந்து நல்லா நீர்ச்சத்துள்ள காயுங்க. நல்ல உடம்புக்கு குளிர்ச்சியும் தரும், நிறைய எதிர்ப்பு சக்தியுமே அதில் இருக்குது. நல்லா சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப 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 நல்லதுங்க. கொஞ்சம் தக்காளி போட்டுக்கிறேன், இதையும் போட்டு வதக்கிக்குவோம். கொஞ்சம் புளி, அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கிறேன். தேங்காய் வந்து உங்கள் தேவைக்கேற்ப, நான் கொஞ்சம் கம்மியாக போட்டுருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டு ரெண்டு சீரகம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் வர கொத்தமல்லி. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வதங்கிடுச்சு. நான் வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆறட்டும். இப்போ இந்த முள்ளங்கி சட்னிக்கு வறுத்து வச்சது எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டிருக்கிறேன். போட்டு இப்போது அரைச்சிருவோம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சிருக்குது. அப்படி தான் அரைச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதே ஃபேனில் வதக்கின அதே பேனில் வந்து நான் தாளிச்சுக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சாச்சு. ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேன்.
இப்போ இந்த சட்னியை அப்படியே அதில் ஊற்றிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சா. இப்போ சட்னி நமக்கு ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. மீதி இருக்கிறதெல்லாம் நீங்கள் இந்த பாத்திரத்தில் இருக்கிறத நீங்கள் எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். இப்போது சட்னி முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து தோசைக்கு வச்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் தோசை, இட்லி, இட்லி தோசை சாப்பாட்டுக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். செம சூப்பராக இருக்குங்க சட்னி. ட்ரை பண்ணி பாருங்கள்.